குஜராத் மாநிலமான வதோராவின் மையப்பகுதியில் கம்பீரமாக அமைந்துள்ள லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை தாங்க உலகின் மிகப்பெரிய தனி குடியிருப்பு என்ற பெருமையை கொண்டுள்ள ஒரு கட்டடக்கலை அதிசயம். இது 1880களில் மகாராஜா சாயாஜிங்ரா கெய்க்வாடால் கட்டப்பட்ட இல்லம் மட்டும் இல்லை, பரோடாவை ஆண்ட கெய்க்வாட் வம்சத்தோட கம்பீரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் இது சான்றா திகழுதுங்க. இந்தோ சாராசனிக் மறுமலர்ச்சி கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்ட லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை இந்திய மற்றும் ஐரோப்பிய கலை பாணியின் அதிசய கலவையை கொண்டிருக்குங்க. சிக்கலானாலும் செதுக்கலானாலும் பல வண்ண மர்மத்தால் அலங்கரிக்கப்பட்ட அதன் கம்பீரமான கட்டமைப்பு அனைவரையும் பார்த்து ரசிக்க வேண்டிய காட்சியா இருக்கு. இந்த அரண்மனையில 170க்கும் மேற்பட்ட அறைகள் இருப்பதாக கூறப்படுதுங்க. இங்க இருக்க ஒவ்வொரு அறையும் அற்புதமான கலை பொக்கிஷங்களாலையும் தடவாளங்களாலையும் நிறைஞ்சிருக்குங்க. கேக்வாட் வம்சத்தினர் இன்னமும் இந்த அரண்மனையின் ஒரு பகுதியில வசித்து வராங்க. மேலும் அவர்கள் தங்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தையும் கவனமா பாதுகாத்து வராங்க. 500 ஏக்கர் பரப்பளவில் கவனமா பராமரிக்கப்படும் தோட்டங்கள், மலர்ச்சோலைகள் மற்றும் ஒரு கோல்ஃப் மைதானத்தையும் இந்த அரண்மனை கொண்டிருக்குங்க. housing.comஇன் அறிக்கைப்படி லக்ஷ்மி விலாஸ் அரண்மனை 3,04,92,000 சதுர அடி பரப்பளவை கொண்டிருக்குங்க. 1500 கோடிக்கு உலகின் விலையுயர்ந்த குடியிருப்பை கொண்டுள்ள முகேஷ் அம்பானியின் 48,780 சதுர அடி நிலப்பரப்பில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பை விட இது 4 மடங்கு பெரியது எனவும் கூறப்படுதுங்க. 1990களில் லக்ஷ்மி விலாஸ் அரண்மனையின் கட்டுமான செலவு சுமார் 27,000 கோடின்னு சொல்லப்படுதுங்க. கெய்க்வாட் வம்சத்தின் அரசு தலைமுறையாக தற்போது ரதிகா ராஜே கெய்க்வாட் இந்த அரண்மனையில் வசித்து வராங்க. ஜூலை 19, 1978ஆம் ஆண்டில் பிறந்த இவங்க வாசிப்பதிலையும் எழுதுவதிலையும் விருப்பம் உள்ளவங்க. அதோட இவங்க டெல்லி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற லேடி ஸ்ரீராம் கல்லூரியில இந்திய வரலாற்றில் முதுகலை பட்டம் பெற்று செய்தியாளராகவும் பணியாற்றியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது.